வேதாகமத்திலே ஆண்டவருடைய சீடனாகிய யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சம்பவத்தை வாசித்து அதற்குரிய விளக்கத்தை சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றேன். இந்த நாம் வாசிக்க கேட்ட இந்த சம்பவத்திலே ஆண்டவராய் இயேசு ஒரு முப்பத்தி எட்டு வருடம் ஒரு வியாதியுள்ள ஒரு மனிதனை தேடி போய் சென்று அவனுக்கு சுகம் கொடுத்த சம்பவத்தை நாம் வாசித்தோம். இந்த முப்பத்தி எட்டு வருடம் இந்த வியாதி என்பது நாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு காரியம். நமக்கு ஒரு ஐந்து நாள் காய்ச்சலோ தலைவலியோ வந்துவிட்டாலே நாம் எவ்வளவு வேதனைப்படுவோம் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த மனிதன் முப்பத்தி எட்டு வருடமாக வியாதியோடு அந்த குளத்துக்கரையிலே படுத்திருந்ததை குறித்து நாம் வேதத்திலே பார்த்தோம். அவனுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. முப்பத்தி எட்டு வருடமாக அவன் அந்த இடத்துல படுத்து கிடக்கிறான். ஆனால் இயேசு அவன் வெகு காலமாய் வியாதியோடு இருக்கிறான் என்று சொல்லி அவனை தேடி போய் சென்று அவனுக்கு ஆண்டவர் இயேசு சுகம் கொடுத்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அவனிடத்தில் அவர் ஒரு கேள்வி கேட்கின்றார். சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஆண்டவர் அவனிடத்தில் ஒரு கேள்வி கேட்கின்றார். அவன் அவனுடைய இயலாமையை அறிக்கையிடுகின்றான். ஆண்டவரே, எனக்கு யாருமே உதவிக்கில்லை, ஆண்டவரே என்னை குளத்திலே இறக்கி கொண்டு போய் விடுவதற்கு எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி அவனுடைய இயலாமையை ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்றான். இன்றும் நாம் நம்முடைய நமக்கு அநேக தேவைகள் இருக்கலாம், அநேக இயலாமைகள் இருக்கலாம். இன்றைய தினம் ஆண்டவராய் இயேசு நம்மளை தேடி வந்திருக்கிறார். இந்த மாலை வேளையிலே வருத்தத்தோடு வேதனையோடு என்னுடைய வியாதி சுகமாகுமா, என்னுடைய கவலைகள் மாறுமா, என்னுடைய கஷ்டங்கள் மாறுமா, எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் மாறுமா என்று சொல்லி பலவிதமான கவலைகளோடு வேதனைகளோடு நீங்கள் ஒருவேளை அமர்ந்திருக்கலாம், கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்தும் ஆண்டவர் கேட்கின்றார், குணமடைய சொஸ்தமாக விரும்புகிறீர்களா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கின்ற கேள்வியை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய பதில் என்ன? ஆண்டவர் கேள்வி கேட்கின்றார். அந்த முப்பத்தி எட்டு வருட வியாதியுள்ள மனிதன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன உடனேயே அவன் தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போன காரியத்தை குறித்து நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவனுடைய கீழ்ப்படிதல் சொன்ன உடனே அவன் கீழ்ப்படிந்தான், அவன் சுகம் பெற்றான். அது மட்டுமல்ல, அந்த மனிதனுடைய வியாதிக்கு காரணம் அங்கே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுடைய பாவங்கள் என்று சொல்லி அந்த பதினாலாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அதிக கேடானது ஒன்று உனக்கு வராதபடிக்கு நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி ஆண்டவர் அந்த மனிதனை பார்த்து சொன்ன காரியத்தை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக மக்களுடைய வியாதிகளுக்கு, அநேக வியாதிகளுக்கு காரணம் அவருடைய பாவங்கள், மனதில் உள்ள கோபங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், இப்படிப்பட்ட காரியத்தையெல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு நாம் இருக்கின்ற பொழுது நம்முடைய உடல் பாதிக்கப்படுது பாதிக்கப்படும். பிரியமானவர்களே, நம்முடைய உடலிலே சமாதானம் இருக்காது, நம்முடைய உள்ளத்திலே சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட நம்மை பார்த்து ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே அன்போடு அழைக்கிறார்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மகனே மகளே என்னிடத்திலே வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே நம்ம அன்போடு அழைக்கிறார். பிரியமானவர்களே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மகனே மகளே என்னிடத்திலே வா, நான் உனக்கு இளைப்பாறுதல், சமாதானம் தருகிறேன், சந்தோஷம் தருகிறேன், நிம்மதி தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே அன்போடு அழைக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவினாலே செய்ய முடியாத அதிசயமான காரியங்கள், அற்புதமான காரியம் எதுவுமே, அனைத்து காரியங்களும் அவரால் செய்ய முடியும். ஆனால் மனுக்குலத்தின் பாவத்திற்காக, மனுக்குலம் அந்த பாவ பாவ ஆளுகையிலிருந்து விடுதலை பெறுவதற்காக ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். பாவிகள் என்றால் யார்? பாவம் செய்கிற மனிதர்கள். ஒவ்வொரு மனிதனுமே இந்த இருதயத்துக்குள்ள அந்த வெறுப்புகள், கசப்புகள், அந்த பிசாசின் ஆளுகைகள் ஒவ்வொருடைய மனிதனுடைய இருதயத்துக்குள்ளும் இருக்கிறது. பிரியமானவர்களே, அது நாம் எவ்வளவுதான் நம்ம பக்தியான காரியங்கள் செய்தாலும், தான தர்மங்கள் பண்ணினாலும், பலவிதமான பிறருக்கு உதவிகள் செய்தாலும், அநேக காணிக்கைகள் கொடுத்தாலும் இந்த பாவம் ஒருபோதும் போகாது. பிரியமானவர்களே, இந்த பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி, இந்த உலகத்தில் ஒரே ஒரு வழி ஆண்டவராய் இயேசு ஒருவர் மட்டுமே. இது ஒரு மதமாற்ற நிகழ்ச்சி அல்ல, மனமாற்ற நிகழ்ச்சி. ஆண்டவர் சொல்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு நம்மளோடு பேசுகிறார். பிரியமானவர்களே, இந்த பாவத்தின் ஆளுகையிலிருந்து ஒரு மனிதன் விடுதலை அடைய வேண்டும். அப்படி அவன் விடுதலை அடைந்து விட்டால் அவன் உள்ளத்துக்குள்ளே உலகம் தர முடியாத சமாதானம், உலகம் தர முடியாத சந்தோஷம், மெய்யான விடுதலை அவனுக்குள்ளே உண்டாகும். பிரியமானவர்களே, அதைத்தான் வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அதை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். அந்த பிசாசின் ஆளுகையிலிருந்து நாங்கள் விடுதலையாக இருக்கிறோம். எங்களுடைய பாவங்களை இயேசு மன்னித்திருக்கிறார், எங்களுடைய அக்கிரமங்களை இயேசு மன்னித்திருக்கிறார். அதனால் நாங்கள் சமாதானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சமாதானத்தை, அந்த சந்தோஷத்தை, அந்த நிம்மதியை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒரு வாஞ்சையோடு, ஒரே ஒரு விருப்பத்தோடு தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இது மதமாற்ற நிகழ்ச்சி அல்ல. மத யாருமே ஒரு மனிதனை பேசி மாற்றிவிட முடியாது. அந்த ஆண்டவர் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே பேசினார் என்றால் அவன் கண்டிப்பாக மாறுவான். ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் அப்படி பேசினார். மகனே, நீ பாவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், என்னை ஏற்றுக்கொள், உனக்கு சமாதானம் தருகிறேன், உனக்கு நிம்மதி தருகிறேன், நீ தேடும் நிம்மதி என்னிடத்திலே இருக்கிறது, என்னிடத்திலே வா என்று சொல்லி ஆண்டவர் எங்களை ஒரு நாள் அழைத்தார். நாங்கள் அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவரிடத்திலே வந்தோம். அவர் எங்களுக்கு அந்த விடுதலையை, அந்த சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சமாதானத்தை, சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கின்ற பொழுது உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்க எரிச்சல்கள், கோபங்கள், பொறாமைகள், சண்டைகள் மாறும். பிரியமானவர்களே, அதைத்தான் வேதம் போதிக்கிறது. அந்த ஒரு மாற்றத்தை ஒரு மனிதன் பெற்றுவிட்டால் அவனைப் போல பாக்கியவான் யாரும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு தேடி வந்து இந்த மாலை வேளையிலே நம்மை அன்போடு அழைக்கிறார். முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு வருட வியாதியஸ்தனை தேடி போய் சுகம் கொடுத்த ஆண்டவர் இன்று மாலை வேளையிலே நம்மையும் தேடி வந்து சுகம் தருவதற்கு ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, ஆண்டவர் அநேக மக்களை தேடி சென்று சுகம் கொடுத்ததை வேதாகமத்தில் பார்க்க முடியும். கதரேனர் என்ற ஒரு கடற்கரையிலே ஒரு மனிதன் இருந்தான். அவன் பேர் லேகியோன் என்று சொல்லி பார்க்கிறோம். லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து அந்த லேகியோன் என்ற மனிதனை குறித்து நாம் பார்க்கின்றோம். அவன் பிசாசுகளினாலே பிடிக்கப்பட்ட ஒரு மனிதன். அவனை அடக்குவதற்கு யாராலும் முடியாது, அவனை யாராலும் கட்ட முடியாது. அவ்வளவு பிசாசின் ஆளுகை, அநேக பிசாசுகள் அவனுக்குள்ளாக இருந்ததாக வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. ஆனால் இயேசு அந்த மனிதனை தேடி சென்ற போது அவனிடத்தில் உள்ள பிசாசுகள் நீங்கி போயின. அந்த பிசாசுகள் நீங்கின உடனே அவன் வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. இந்த பிசாசின் ஆளுகை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. வேதம் சொல்லுகிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிற பிரியமானவர்களே. ஆண்டவராய் இயேசு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடங்களுக்கு முன்பதாக இந்த பூமியிலே மனிதனாக உலகத்திற்கு வந்தார். மனிதனாக அவர் வாழ்ந்த நாட்களிலே அநேக அதிசயங்களை செய்தார், அநேக அற்புதங்களை செய்தார். குருடருக்கு பார்வை கொடுத்தார், நடக்க முடியாத முடவரை நடக்க வைத்தார், குஷ்டரோகம் பிடித்த மனிதனை தொட்டு சுகமாக்கினார். பனிரெண்டு வருடம் எந்த வைத்தியராலும் சுகமாக்க முடியாத ஒரு வியாதி உள்ள ஒரு பெண்மணி விசுவாசத்தோடு இயேசுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு வந்து அந்த இயேசுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டார்கள். அந்த நிமிஷமே அவர்கள் சுகம் பெற்றார்கள். அவருடைய விசுவாசம். அந்த ஆண்டவராய் இயேசு இந்த மாலை வேளையில் நம்ம அன்போடு அழைக்கிறார். பிரியமானவர்களே, என்னை ஏற்றுக்கொள்வாயா, என்னை விசுவாசிப்பாயா, என்னை உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வாயா என்று சொல்லி ஆண்டவர் இந்த மாலை வேளையிலே அன்போடு அழைக்கிறார். பிரியமானவர்களே, அவரை நாம் ஏற்றுக்கொள்வதும் என்ன கிடைக்கும்? உலகம் தர முடியாத சமாதானம். அந்த சமாதானத்தையோ சந்தோஷத்தையோ நாம் காசு கொடுத்து எங்கேயும் வாங்க முடியாது. இன்றைக்கு அநேகர் மதுபானத்துக்கு அடிமையாகி சந்தோஷத்தை தேடுகிறார்கள். பலவிதமான பாவ பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி சந்தோஷத்தை தேடுகிறார்கள். ஆனால் அது நிம்ம நிலையற்ற ஒரு சந்தோஷம். அதனால் உடல் உடல் பாதிக்கப்படுகிறது, பலவிதமான உடலுக்கு தீங்குகள் வருகிறது. ஆனால் இயேசு தருகிற சந்தோஷம் நிலையான சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை யாரும் எடுத்து போட முடியாது. அவ்வளவு பெரிய சந்தோஷத்தை ஆண்டவர் இலவசமாக தருகிறார். இதற்கு எந்த விதமான பணமோ பொருளோ காசோ எதுவுமே செலவழிக்க தேவையில்லை. ஆண்டவரை இயேசு இலவசமாக தருகிறார். பிரியமானவர்களே, அவர் வாழ்ந்த நாட்களில் அநேக அதிசயங்களை செய்தார். மரித்து போன நான்கு நாளான ஒரு மனிதனை இயேசு உயிரோடு எழுப்பினார். அதே இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். அவரை நோக்கி யார் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி யார் யார் கேட்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அவர் உதவி செய்ய ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உதவி செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அவர் அநேகரை சுகம் கொடுக்கிறார், அநேக அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஆண்டவரை இயேசு இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் வெறும் மனிதனுடைய வியாதியிலிருந்து சுகம் கொடுப்பதற்காக மட்டுமல்ல, சரீரத்திலிருந்து சுகம் கொடுப்பதற்காக மட்டுமல்ல, அவனுடைய ஆத்மாக்குள்ளே சுகம் கொடுக்க வேண்டும். மனிதன் ஆவி ஆத்மா சரீரமுடைய மனிதனாக இருக்கின்றான். இந்த ஆத்மா சமாதானமாக வாழ வேண்டும். இந்த இருதயத்துக்குள்ள சமாதானம் இருக்கணும், இந்த இருதயத்துக்குள்ள சந்தோஷம் இருக்கணும், இந்த இருதயத்துக்குள்ள நிம்மதி இருக்கணும். அதற்கு ஒரே ஒரு வழி ஆண்டவரை ஏற்றுக்கொள் பிரியமானவர்களே. இந்த இருதயத்துக்குள்ள இயேசு சுவாமி உலகத்துக்குள்ள வருகின்ற பொழுது சமாதானம், சந்தோஷம், நிம்மதியை ஆண்டவரை இயேசு தருகிறார் பிரியமானவர்களே. அந்த பாவ விடுதலையை மனிதன் பெறுவதற்காக ரத்தம் சிந்த வேண்டும். எல்லா வேதங்களுமே சொல்கிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லி எல்லா வேதங்களிலும் நாம் படிக்கின்றோம். ஆனால் பைபிள் வேதம் என்ன சொல்கிறது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி மனுக்குலத்தின் சர்வலோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி இயேசு சுவாமியை பற்றி சொல்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த அன்புக்கு இணையான அன்பு நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. தனக்கு நம்மளுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக சர்வலோகத்தையும் படைத்து ஆளுகை செய்கிற தெய்வம் மனிதனாக இந்த உலகத்துக்கு வந்து மனுக்குலத்தின் பாவத்துக்காக தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ரத்தத்தை சிந்தினார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். அப்படியே அவர் போய்விடவில்லை. மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய தேவைகளுக்கு பதில் தந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தெய்வம் இந்த மாலை வேளையிலே நம்மை அன்போடு அழைக்கிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி, நம்ம எவ்வளவு பெரிய அக்கிரமம் பண்ணியிருக்கலாம், அநியாயம் பண்ணியிருக்கலாம், பலவிதமான காரியங்கள் பண்ணி கொண்டிருக்கலாம், வெறுப்புகளோடு கசப்புகளோடு சண்டைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லா அநியாயத்தையும் நீக்குவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வல்லமை இருக்கிறது. பிரியமானவர்களே, அவரிடத்தில் வருகிற மனிதனை யாருமே அவர் புறம்பே தள்ள மாட்டார். அவரை நோக்கி யார் யார் கூப்பிடுகிறார்களோ அத்தனை பேருக்கும் அவர் விடுதலை தருகிறார். பிரியமானவர்களே, அந்த பாவ விடுதலை, அந்த பாவம் ஒண்ணுதான் மனிதனை ஆட்டி படைக்கிறது. பிரியமானவர்களே, வேதத்தில் சொல்கிறோம், நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு இருக்குது, ஆனால் என்னாலேயே நான் செய்ய முடியலை. ஏன்? எனக்குள்ள அந்த பாவத்தின் ஆளுகை ஆளுகை செய்து கொண்டிருக்கு. பிரியமானவர்களே, இந்த பாவத்தின் ஆளுகையிலிருந்து ஒரு மனிதன் விடுதலை அடைய வேண்டும். இந்த பாவத்தின் ஆளுகையிலிருந்து ஒரு மனிதன் விடுதலை அடைந்தால் அவன் சமாதானமாக வாழ முடியும், அவன் சந்தோஷமாக வாழ முடியும். ஏன் அநேக வியாதிகள் கூட இதிலிருந்து விடுதலை அடைந்தால் வராது என்று சொல்லி அநேக வைத்தியர்கள் சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக வியாதிகளுக்கு காரணம் மனிதனில் உள்ள கோபங்கள், வெறுப்புகள், சண்டைகள், இதெல்லாம் மனசுக்குள்ள வைத்துக் கொண்டிருப்பதனால தான் பலவிதமான வியாதிகள் வருகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக பிளட் ப்ரெஷர் சொல்றாங்க, சுகர் சொல்றாங்க, பலவிதமான ஏன் கேன்சர் வியாதிகளும் சொல்றாங்க. இதெல்லாம் நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் பலவிதமான தவறான எண்ணங்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இப்படிப்பட்ட வியாதிகள், அநேக வியாதிகள் வருகிறது என்று சொல்லி விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வியாதியிலிருந்து நாம் விடுதலை அடைய முடியும், சமாதானமாக வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும், குடும்பத்திலே அமைதி இருக்கும், பிள்ளைகள் நம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவார்கள். எப்பொழுது? ஆண்டவராய் இயேசுனுடைய வாழ்க்கைக்குள்ளாக வரும்பொழுது, ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, இயேசுவிடத்தில் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுகின்ற பொழுது, இயேசுவிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கை நாம் பாவங்களை விட்டு விடுகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு நமக்கு சமாதானம் தருகிறார். பிரியமானவர்களே, சந்தோஷம் தருகிறார். பிரியமானவர்களே, நிம்மதி தருகிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சந்தோஷத்தை நிம்மதியை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான் ஆண்டவராய் இயேசு இந்த மாலை வேளையிலே நம்மை அன்போடு அழைக்கிறார். பிரியமானவர்களே, இதை நம்ம எங்கேயுமே காசு கொடுத்தோ யாரிடத்திலோ போய் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவராய் இயேசு அதை இலவசமாக தருகிறார்னு சொல்லி பார்க்கிற பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு சொல்கிறார். எதற்கு ஆண்டவராய் இயேசு வழி? ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஆண்டவராய் இயேசு ஒருவர் மட்டுமே வழி. ஒரு மனிதன் சமாதானமாய் வாழ்வதற்கு ஆண்டவராய் இயேசு ஒருவர் மட்டுமே வழி. ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கு ஆண்டவராய் இயேசு ஒருவர் மட்டுமே வழி. ஒரு மனிதன் தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு ஆண்டவராய் இயேசு ஒருவர் மட்டுமே வழி. எல்லாவற்றுக்கும் மேலாக மனிதனுடைய வாழ்க்கை இந்த பூமியோடு முடிந்து போகிற வாழ்க்கை அல்ல. அறுபது வருடம் வாழலாம், எழுபது வருடம் வாழலாம், ஏன் ஒரு மனிதன் நூறு வருடங்கள் கூட வாழலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு பின்பதாக நித்தியமான வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை, பரலோக வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு ஒரு மனிதன் சென்று சேர வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழி ஆண்டவராய் இயேசு ஒருவர் மட்டுமே. அவருடைய ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டிருந்தால் நமக்கு அந்த விடுதலை, சமாதானத்தை ஆண்டவராக இயேசு தருவார். பிரியமானவர்களே, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை நீங்கள் விரும்ப வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகின்றோம். இது ஒரு மதமாற்ற நிகழ்ச்சி அல்ல, மனமாற்ற நிகழ்ச்சி. ஆண்டவராக இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவராக இயேசு நம்மை ஆளுகை செய்வார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஆண்டவராக இயேசு இந்த மாலை வேளையிலே நம்மை அன்போடு அழைக்கிறார். யார் யார் அவரை ஏற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்களோ நீங்களே ஜெபம் பண்ணலாம். இயேசு என்னோட உள்ளத்துல வாங்க, எனக்கு சமாதானம் தாங்க, என் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, மன அமைதி இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், மன அமைதியை தருகிற தெய்வம்னு சொல்லி உங்களுக்கு குறித்து நான் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி இயேசுவிடத்தில் நீங்கள் பேசி பாருங்க. எங்களுக்கு கைப்பிரதிகள் இருக்கிறது, வேண்டுமானால் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதை நீங்கள் படித்து பாருங்கள். உங்கள் உள்ளத்தில் சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும். அதை ஆண்டவராக இயேசு இந்த மாலை வேளையிலே இலவசமாக தருகிறார். பிரியமானவர்களே, அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? இப்பொழுது ஒரு பாடலை பாடி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகின்றோம். ஏழை மனு உருவை எடுத்த இயேசு ராஜன் உன் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள், அவரை தள்ளாதே. அவரை அன்போடு அழைக்கிறார். பிரியமானவர்களே, அவர் மரணத்தால் சாத்தானின் தலை நசுங்க, அவர் ரத்தத்தால் பாவ கறைகள் நீங்க, உந்தன் வியாதியும் வேதனைகளும் ஒழிய, நீ சாபத்தினின்று விடுதலை அடைய சிலுவையிலே இயேசு எல்லாவற்றையும் நமக்காக சகித்து விட்டார். அவரை நாம் ஏற்றுக்கொள்வோமா? கண்ணீரோடு அவருக்கு நம்ம ஒப்புக் கொடுப்போமா? இன்னமும் தாமதம் உனக்கு ஏன் மகனே, இன்ப இயேசு ஒன்றை இழுத்து வாராயோ. இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தை அவர் உனக்கு தர ஆயத்தமாக இருக்கிறார். ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே. இன்னமும் தாமதம் உனக்கேன் மகனே, இன்ப இயேசுவண்டை எழுந்து வாராயோ, இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தை இன்று உனக்கு தர காத்து நிற்கிறாரே. கண்ணீருடன் நீயும் வந்திடாயோ, கண்ணீருடன் நீயும் வந்திடாயோ. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே. அவர் மரணத்தால் சாத்தானின் தலை நசுங்க, அவர் இரத்தத்தால் பாவ கரைகள் நீங்க, உந்தன் வியாதியும் வேதனைகளும் ஒழிய, நீயும் சாபத்தினின்று விடுதலை அடைய. சிலுவையில் ஜெயித்தார் யாவையும், சிலுவையில் ஜெயித்தார் யாவையும். ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன் அண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரை தள்ளாதே, ஏற்றுக்கொள் அவரை தள்ளாதே. ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆண்டவராய் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வீர்களா? உள்ளத்தில் அவருக்கு ஒரு இடம் கொடுப்பீர்களா? இயேசுவை என் உள்ளத்தில் வாங்க, உலகம் தர முடியாத சமாதானத்தை தருவீங்கன்னு சொல்லி பாடணும் நாங்கள். அந்த சமாதானம் எனக்கு வேணும், நிம்மதி எனக்கு வேணும். என் குடும்பத்தில் பல விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், பல விதமான கஷ்டங்கள், வேதனைகள் எங்கள் குடும்பத்தை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க ஆண்டவரே. என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, பிள்ளைகள் சொல்ல பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, வியாதி, கஷ்டங்கள், வேதனைகள், பல விதமான பிரச்சனைகளோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்ற சொல்கிறீங்களா? இயேசுவிடத்தில் வாங்க, அந்த உலகம் தர முடியாத சமாதானம் உங்க உள்ளத்துக்குள்ள வரும். பிரியமானவர்களே, ஏற்றுக்கொள்வீர்களா?
அன்புள்ள ஆண்டவரே, அருமையான இந்த மாலை வேளையிலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் அறிவித்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்காக, எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக நீங்கள் சிலுவையில் ரத்தம் சிந்தி எங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்துருக்கிறீங்க, எங்களுக்கு சமாதானம் கொடுத்துருக்கிறீங்க, நிம்மதி கொடுத்துருக்கிறீங்க. அப்படிப்பட்ட தெய்வம் வந்து மாலை வேளையில் எங்கள் அன்போடு அழைக்கிறீங்க ஆண்டவரே. உம்மிடத்திலே ஆண்டவர் யார் யார் விருப்பத்தோடு இயேசுவே எனக்கு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு சொல்லி யார் யார் கேட்குறாங்களோ அத்தனை பேருக்கு நீங்கள் நிம்மதி தாங்க ஆண்டவரே, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. வியாதியோடு கஷ்டத்தோடு இருக்காங்களா, அவருடைய வியாதியின் வேதனையை மாற்றுங்க ஆண்டவரே. முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி உள்ள மனுஷனை தேடி போய் சுகம் கொடுத்த தெய்வம் இன்னைக்கு நீங்கள் ஜீவிக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர் சொன்னாங்க வேதத்தில் பார்க்குறோமே ஆண்டவரே. அந்த ஆண்டவர் இந்த மக்களை ஆற்றி தேற்றுங்கப்பா, சமாதானம் கொடுங்க ஆண்டவரே, சந்தோஷம் கொடுங்க ஆண்டவரே, நிம்மதி கொடுங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆண்டவர் ஆண்டவர் ஒவ்வொரு வந்திருக்க கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும்னு நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வியாதியின் கஷ்டத்தில் இருக்கிறவர்களுக்கு சுகம் கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தா, பலவிதமான பாவ பழக்க வழக்கங்களில் இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. குடி பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிற மக்களுக்கு ஆண்டவரே நீங்கள் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பலவிதமான சண்டைகள், வெறுப்புகள் ஆண்டவரே, பொறாமைகள் ஆண்டவர், இப்படி அநேக குடும்பங்கள் பிரிஞ்சிருக்காங்க ஆண்டவரே. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் விடுதலை கொடுத்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து சமாதானமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் நீங்கள் உதவி செய்ய வேண்டும்னு ஜெபிக்கிறோம். உமக்கு சமாதானத்தின் தேவன் என்றே ஒரு பேர் இருக்கு ஆண்டவரே. சமாதானத்தை தருகிற ஆண்டவர் நீங்கள் சுவாமி. சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த மருத்துவமனைக்காக ஜெபிக்கிறோம். இந்த மருத்துவமனையில் இருக்க ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் இயேசு சுவாமி நல்ல சுகத்தை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகத்தை கொடுத்து ஆண்டவரை நீர் வழி நடத்த வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவருடைய கண்ணீரை மாற்ற வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசு சுவாமி நல்ல சுகத்தை கொடுத்தார் என்று சொல்லி ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடு செல்வதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய பாதத்தில் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த மருத்துவமனை நிர்வாகத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவர். இந்த மருத்துவமனை அநேக ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ள மருத்துவமனையை தொடர்ந்து விளங்குவதற்கு ஆண்டவர் நீங்கள் கிருபை தர வேண்டும் நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்கு வேலை செய்கிற ஒவ்வொரு டாக்டர்ஸ்க்காக நான் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தை கொடுங்க ஆண்டவர். வியாதியை சரியான முறையில் டயக்னோஸ் பண்ணுவதற்கு சிறப்பான ஞானத்தை கொடுத்து வழி நடத்த வேண்டும் நான் ஜெபிக்கிறோம். இங்கே பணிபுரிகிற sisters, paramedical workers, wardens, nurses ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருடைய தேவைகளை சந்தித்து வழி நடத்துங்க ஆண்டவரே. இப்படி சமாதானத்தால் ஒவ்வொருவரும் நிரப்பி வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய கிருபை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பம் முதல் முடிவு வரை உங்களுடைய கிருபையின் கரத்துக்குள்ளாய் இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம் சுவாமி. ஆசீர்வதிங்க. வந்திருக்க அருமையான சிறு குழந்தைகளுக்காக, கண்மணி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, நல்ல சுகத்தை கொடுங்க. எந்த விதமான வியாதி பலவீனங்கள் வந்து விடாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.